வணக்கம் and welcome to our news room. கணக்கை கரெக்டாக சொல்லும் ஒரே news channel news 24x7 is equal to 168. Shower புயல் நம்மை தாக்குவதற்காக வந்து கொண்டிருக்கிறது. ஷவர் புயலை குறித்த ஒரு நேரடி ஒளிபரப்பு மக்களுக்கு தரப்போறோம் பரபரப்பு.
அதான் என்ன வரல போல, அங்கேயே நின்று மையம் கொண்டு நின்று இருக்கு போல புயல்.
மையம் கொண்டு நின்று இருக்கா?
இது கேட்கும்போது சும்மா போரா இருக்கு இல்லையா? பேக்ரவுண்ட் ஸ்கோர் போடும்போது போரான நியூஸை ஜோராக்குவோம். மியூசிக்.
டேய், எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான்டா. இனிமே எவனாவது கீபோர்டு வாசிக்கிறேன் கபோர்டு வாசிக்கிறேன் நீங்க பார்த்தேன் கையை கால உடைச்சிரும். போங்க.
காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வெறித்தனமாக ஷவர் புயலாக கரையை கடக்க வந்து கொண்டிருக்கிறது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல ஐயா. நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
இது ஆதவன் குழம்பு புலி முற்றிலுமாக கொட்டை எடுத்தது.
இப்படி இடுப்பு கீழே சிமெண்ட் தொட்டி கட்டின மாதிரி நடக்கிறீங்களா?
கட்டிட்டாங்க மாப்பிள்ள, கட்டிட்டாங்க.
அனிதா வத்த குழம்பு மிக்ஸ் சாப்பிட்டு ஆகாதீங்க வெக்ஸ் வழங்கும் ஷவர் புயல் நேரடி ரிப்போர்ட்.
என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
ஐயா ஐயா, அந்த கொட்டை எடுத்த புலி பிரமாவங்க.
திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம்?
ஐயா, புயல் ஏதாவது அடிச்சிட்டு போயிருக்கு.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய், கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
ஒரு இங்கிலீஷ் நியூஸ் ப்ரோமோ மட்டும் போயிரும். India wants to know, South India wants to know.
ஸ்பாட்ல நான் இருந்திருந்தா ரணகலமா இருக்கும். அவன் நல்ல நேரம் அன்னைக்குன்னு நாங்க இல்ல.
How can Madurai Muthu make fun of cyclone? He is saying cyclone. Who will give loan for cycle? Cracking unnecessary joke in English.
உனக்கு நடந்த அவமானம் எல்லாம் எனக்கு நடந்திருந்தா நான் என்னைக்கோ தூக்குல தொங்கிருப்பேன்.
We are meeting you on our newsroom with Madurai Muthu in Madurai Bypass Road.
புரியல.
அண்ணா நகர் ரவுண்டானா வந்து நிக்கிறேன் சார். எங்க வரணும்னு சொல்லுங்க, வந்துடுறேன்.
ஃபுட் டெலிவரி பாயா? யோ, சீரியஸா நியூஸ் ரிப்போர்ட் புயல் வருதுன்னு கொடுத்துருக்கேன், ஏன் யார் உயிர் எடுக்கிற?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
சார் சார்,
புயல் எங்க வந்துட்டு இருக்கு நல்லா கேக்குறாங்க, எந்தெந்த வழியா வருதுன்னு சீக்கிரம் சொல்லுங்க சார். எங்க சார் வரணும் சொல்லுங்க சார்.
அப்படியே சொல்றதை கேட்டுக்கயா, அப்படியே கேட்டுக்க.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? You are really a god gifted child.
காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறி அண்ணா நகர் ரவுண்டானாவை சுத்தி நேராக லட்சுமி டிஃபன் கடைக்கு வலது புறமாக அந்த முட்டு சந்துக்குள் வந்து கொண்டிருக்கிறது. அங்கே இடதுபுறம் இருக்க படியில் படிப்படியாக மேலே முன்னேறி பச்சை கலர் கதவை இடித்து உள்ளே நுழைந்திருக்கிறது இந்த புயல்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
யாரு சார் நீ? எப்படி இப்படி வழி சொல்ற? நீ ஒரு குணச்சித்திர கூகுள் மேப் சார்.
யார் இவன் காமெடி பண்றது காமெடியானே தெரியாம இப்ப சிரிக்கிறான் சார்.
முக்கியமான ரிப்போர்ட் பண்ணா அதெல்லாம் நீ கத்துக்க.
ரிப்போர்ட்டிங்லாம் எனக்கு தெரியாதா சார்? அங்க அக்கா பாருங்க, ரியல் எஸ்டேட் ஏஜென்சில வர ரிசப்ஷனிஸ்ட் மாதிரி இருக்கிறாங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஐயோ, என்ன பேசுறதுன்னு தெரியாதா?
இங்க நியூஸ் டெஸ்க்ல இருந்து நான் என்ன உங்கள்ட்ட சொல்லி கேள்வி கேட்கறேனோ ஏ நீ ஸ்லோவா ரிப்பீட் பண்ணு.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
வங்கக்கடலில் உருவான இந்த ஷவர் புயல் மக்களுக்கு பேர் ஆபத்து ஏற்படுத்துமா என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டிருக்கும்.
பின்றால நிறைய போடுறான்டா.
நம்மளுடைய ரிப்போர்ட்டர் காத்து கொண்டிருக்கார், அவரோட நேரடியாக கேட்போம். வணக்கம் வருத்தக்கரி, எப்படி இருக்கு நிலவரம்?
அனைத்து மக்களுக்கும் ஏதாவது இழப்புகள் இருக்கா இல்லையா என்பதை நாம் பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும்.
நன்றி வருத்தகரி, மிக தெளிவாக துல்லியமாக ஆழமான ஒரு தெளிவான ஒரு கருத்தை பதிவு பண்ணிருக்கீங்க.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
மக்களுக்கு இது சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. இது புயலின் ஒளிபரப்பு, மக்களுக்கு தருவோம் பரபரப்பு. நன்றி.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. போ போ.
ஹைவேஸ்ல எங்கேயாவது வெள்ளம் இருக்கா? நல்ல புயல் மழை ஏதாவது இருக்கா சொல்லுங்க.
நார்மலா இருக்குது, எந்த ஒரு இழப்பீடுமே இல்ல சார். ரொம்பவே நார்மலா இருக்கு சார்.
பிரேம்ல தேவையில்லாம உனக்கு பின்னாடி ஒரு மரம் இருக்குது, அதை புடுங்கி போடு.
என்ன இது?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது புயலினால், புயலின் சீற்றத்தினால் எப்படி இந்த மரம் ஆடிக்கொண்டிருக்கிறது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
பூத்தடி கூட சாயலப்பா.
பூத்துட்டு கூட சாயவே இல்லையா? அதான் என்ன வரல போல, அங்கேயே நின்று மையம் கூட நின்று இருக்கு போல புயல்.
கரையை கடந்த பிறகு எப்படிப்பட்ட சீற்றமாக இந்த சூறாவளி காற்று இருக்கும் என்பதை பற்றி உங்களுக்காக தெளிவாக விளக்கிக் கொண்டிருக்கிறது.